அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. சஹாபாக்கள் மற்றும் சஹாபிய பெண்மணிகளின் வரலாற்றை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றை தான் இன்றைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். சொர்க்கத்திற்கு நற்செய்தி கூறப்பட்ட பத்து நபித்தோழர்களில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர் ஆவார்கள். மக்காவில் செல்வந்தராக வாழ்ந்து வந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட ஏழு வயது சிறியவராக இருந்தாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இயற்கையாகவே அமைதியான குணமுடையவர்களாகவும் இரக்க குணம் கொண்டவர்களாகவும் இருந்தாங்க. மக்களுக்கு வாரி வழங்கக்கூடியவர்களாகவும் இருந்தாங்க. ஆரம்ப காலத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் காரணமாக இருந்தாங்க. ஏன்னா இருவருமே மிக நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகளான ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தான் திருமணம் செஞ்சிருந்தாங்க. மக்காவில் காஃபிர் குறைஷிகளின் தொல்லை அதிகமானது. அந்த நேரத்துல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவங்க மனைவியும் அபிசீனியாவிற்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். அங்கு சிறிது காலங்கள் வாழ்ந்து வந்தாங்க. பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு சென்ற பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மதீனாவிற்கு சென்றார்கள். முஸ்லிம்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்த சமயத்துல தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டது. அந்த சமயத்துல மதீனாவில ஒரே ஒரு தண்ணீர் கிணறு தான் இருந்துச்சு. அதுவும் ஒரு யூதனுக்கு சொந்தமாக இருந்தது. அந்த கிணத்துல தண்ணி எடுக்கணும்னா மக்கள் அதிகமான தொகை கொடுத்து எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதை அறிந்து கொண்ட உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெரும் தொகை கொடுத்து அந்த குடிநீர் கிணற்றை விலைக்கு வாங்கினார்கள். அதன் பின்பு முஸ்லிம்கள் அந்த கிணற்றை பயன்படுத்தினார்கள். மஸ்ஜிதுன் நபவியை விரிவாக்கம் செய்ய உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் சொத்துக்களை கொடுத்து பேருதவி செய்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட அனைத்து போர்களிலும் கலந்து கொண்டாங்க, பத்ரு போரை தவிர. ஏன் அவங்க பத்ரு போர்ல கலந்து கொள்ளலைன்னா, அந்த சமயத்துல அவங்க மனைவியான ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உடல் நலம் சரியில்லாம இருந்தாங்க. எனவே நபிகளார் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவங்க மனைவியை கவனித்துக் கொள்ளுமாறு கூறிவிட்டார்கள். எனவே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ரு போர்ல மட்டும் கலந்து கொள்ளவில்லை. அந்த சமயத்தில் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறந்து விட்டார்கள். மனைவியின் பிரிவால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் சோகமாகவும் வேதனையின் உச்சத்தில் இருந்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சோகத்தை கண்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய இன்னொரு மகளான உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுத்தாங்க. இதன் காரணமாக துன்னூரைன் என்ற சிறப்பு பெயரை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெற்றார்கள்.
மேலும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் வெட்க குணம் உடையவர்களாகவும் இருந்தாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். ஒரு முறை நபி அவர்கள் அவங்களுடைய தொடை பகுதி அல்லது கெண்டைக்கால் பகுதி வெளியே தெரியக்கூடிய வகையில அவங்க வீட்டுல சாய்ந்து கொண்டு உட்கார்ந்திருந்தாங்க. அந்த சமயத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டுக்குள்ள வர அனுமதி கேக்குறாங்க. நபி அவர்கள் அவங்கள அனுமதிச்சாங்க. பின்பு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டுக்குள்ள வர அனுமதி கேக்குறாங்க. அவங்களையும் நபிகளார் அனுமதிச்சாங்க. பின்பு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டுக்குள்ள வர அனுமதி கேக்குறாங்க. அந்த சமயத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய ஆடையை சரி செய்து கொண்டு உட்கார்ந்தார்கள். அவங்க மூன்று பேரும் பேசி முடித்து விட்டு கிளம்பிய பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகளாரிடம் கேக்குறாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரெண்டு பேரும் நுழையும் போது நீங்க எதுவுமே பொருட்படுத்தவில்லை, ஆனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நுழையும் போது மட்டும் ஆடையை சரி செய்து கொண்டு அமர்ந்தீர்களே ஏன் என்று கேட்கிறாங்க. அதற்கு நபி அவர்கள் சொல்றாங்க, மலக்குகள் வெட்கப்படும் ஒரு மனிதனை பார்த்து நானும் வெட்கப்படக்கூடாதா என்று கூறியுள்ளார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கப்ருக்கு பக்கத்தில் நின்றால் தன் தாடி நனையும் அளவுக்கு அழக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே அவர்களிடம் கேட்கப்பட்டது, சுவர்க்கம் நரகத்தை நினைத்து அழுகிறீர்கள் என்று. அதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், கப்ர் மறுமையின் முதற்படியாகும், அதில் வென்றால் அதற்கு பின்னால் உள்ளது மிக இலகுவானது, அதில் வெல்லவில்லை என்றால் அதற்கு பின்னால் உள்ளது மிகவும் கடினமானது. நான் எந்த மோசமான காட்சியை கண்டாலும் கப்ரு எனக்கு அதைவிட கடினமாகவே தெரிகிறது என்று நபி அவர்கள் கூறியதை நினைத்துதான் நான் அழுகிறேன் என்று கூறினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதல் கலீஃபாவாக ஆட்சி செய்தார்கள். இரண்டாவதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி செய்தார்கள். மூன்றாவது கலீஃபாவாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் திருக்குர்ஆனை முழுமையாக பிரதி எடுக்க ஆணை பிறப்பித்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியான ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் இருந்த அந்த மூல பிரதியை வைத்து முழு குர்ஆனும் முதன் முதலில் எழுத்து வடிவில் முழுமையாக பிரதி எடுத்து தொகுக்கப்பட்டது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக ஆட்சி செய்த காலத்தில் ஏராளமான எதிர்ப்பு அதிகரித்தது. ஒரு கிளர்ச்சி எழுந்தது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இஸ்லாம் மிகவும் வளர்ச்சி அடைந்தது.
அந்த வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்பதற்காக நயவஞ்சகர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக சதி செய்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பதவியை விட்டு நீக்க வேண்டும் என்றும் அவங்களை கொலை செய்ய வேண்டும் என்றும் சதி திட்டத்தை தீட்டினார்கள். பின்பு ஒரு நாள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டை நயவஞ்சகர்கள் முற்றுகையிட்டார்கள். வெளியே சஹாபாக்கள் காவல் இருந்தும் சில நயவஞ்சகர்கள் உள்ளே நுழைந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தார்கள். அந்த சமயத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குரானை ஓதிக்கொண்டிருந்தார்கள். ஓதிக்கொண்டிருந்த நிலையில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க நாலு பேரும் உஹது மலையில் ஏறிக்கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்தில் உஹது மலை நடுங்கியது. எனவே நபிகளார், உஹதே அசையாமல் இரு, ஏனெனில் உன் மீது ஒரு இறை தூதரும் ஒரு சித்திக்கும் இரண்டு உயிர் தியாகிகளும் உள்ளனர் என்று கூறினார்கள். எனவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இருவருமே ஷஹீதாக்கப்படுவார்கள் என்று முன்கூட்டியே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்து விட்டார்கள். அவங்க அறிவித்தபடியே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். பன்னிரண்டு ஆண்டுகள் ஆட்சி செய்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இஸ்லாம் நல்ல வளர்ச்சி அடைந்தது. இந்த வீடியோவை நீங்க முழுசா பாத்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற மூன்று கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எந்த இரு மகள்களை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள்? இரண்டாவது கேள்வி, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரு மகள்களை திருமணம் செய்ததால் எந்த சிறப்பு பெயர் கொண்டு அழைக்கப்பட்டார்கள்? மூன்றாவது கேள்வி, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எத்தனையாவது கலீஃபாவாக நியமிக்கப்பட்டார்கள்? இந்த மூன்று கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் அடுத்த நபி தோழர்கள் மற்றும் நபி தோழிகளுடைய வரலாற்றை அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.